ஒரு சின்ன கட்சிக்குள்ள ஒரு தன்மை கூட உங்ககிட்ட இல்ல. களத்துல நிலைமை அதுதான். கையை பொத்திக்கிட்டு சும்மா டிஎம்கே வருஷம் டிவிகேன்னு பேசினா அது வெறும் வார்த்தை சோறு போடுமா? ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவுமா?
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
இப்ப விஜயோட இருக்க எவனுக்குமே மன வலிமை இல்ல. எப்படியாவது பாஜக காரன் காப்பாத்திர மாட்டானா, எப்படியாவது எடப்பாடி கூட போய் சேர்ந்துடலாமா? அப்ப இந்த நிலைமைக்கு இப்பவே நீங்க ஆளாயிட்டீங்கன்னா அவன் என்ன மதிப்பான்? பலம் நிரூபிக்காத ஒருத்தரை நீங்க பலம் நிரூபிச்சுக்கிட்டு எடப்பாடி கிட்ட போனீங்கன்னா எடப்பாடி அந்த பலத்துக்கு மதிப்பாப்புல. விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சார், 8.2 நிரூபிச்சாரு, 41 சீட்டு ஜெயலலிதா அம்மையா கொடுத்தாங்க. பலம் நிரூபிக்காம இப்ப நீங்களே போய் விழுந்தீங்கன்னா தாக்கு பிடிக்க முடியாம எடப்பாடி உங்களை என்ன மதிப்பாரு? seeman சொல்றாருல, நேர்மறை ஆற்றல், நாம் தமிழர் வாழ்க, வேலுப்பிள்ளை பிரபாகரன் வாழ்கன்னு நான் போறேன்னு அவர் சொல்றாரு. நீங்க ஸ்டாலின் ஒழிக, மோடி ஒழிக, இது என்ன அரசியல்? டி செல்வம் இளைஞரணி அமைப்பாளர், காரியமங்கலம் மேற்கு ஒன்றியம், அவன் வந்து எடப்பாடியை வரவேற்று போஸ்ட் வச்சிருக்கான். இன்னும் சொல்ல போனா ஜனநாயகம் படம் போடுறதுக்கு நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்டாங்கிற சந்தேகம் கூட எனக்கு இதுல உங்க மேல வருது.
விஜய் தரப்புல இருந்து, அதாவது தலைமையில இருந்து ஒரு அறிக்கை வருது, 2 வாரம் எந்த நிகழ்ச்சியும் இல்லை, தள்ளி போடுங்க அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த முடக்கிட்டா தவெக முடங்கிடும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், அதை நம்ம எடுத்துக்கலாமா?
புஸ்ஸி ஆனந்த் இருந்தா மட்டும் தவெக பெருசா இருந்துரும் நான் சொல்ல வரல. புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா தவெக அமைப்பு இல்லை. விஜய் அல்ல தவெக, புஸ்ஸி ஆனந்த் தான் தவெக. இவங்களுக்காக தீக்குளிக்க போனதெல்லாம் செட்டப்பு தீக்குளிப்பு தான்.
ஓகே
விஜய ஆசுடா தீக்குளிப்பு அப்படின்னாலும் தடுக்க வருவான். எல்லாமே விஜய் எல்லாமே மோசடி நாடகம் தான். சதீஷ் சந்திரசேகர் எல்லாத்துக்கும் தெரியும், மோசடித்தனத்துல கில்லாடிங்க அவங்க.
சார், இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஸ்பிளிட் ஆயிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா ஸ்பிளிட் ஆயிட்டாங்க. விஜய் வச்சு கேரண்டி இல்ல. விஜய் கிட்ட ராப்போ இல்ல அவங்களுக்கு. விஜய்க்காக அவங்க ஒரு கைதோ நடவடிக்கையோ எதுக்கோ போக தயார் இல்ல. எல்லாரும் பறந்துட்டான். அதனாலதான் நான் விஜய்க்கு சொன்னேன், நீங்க கத்தோலிக்க பிள்ளைமாருன்னு திருச்சி கிழக்குக்கு வந்தீங்கன்னா இந்து வெள்ளாளர்களை திரட்டி உங்களை நான் தோக்கடிச்சு போடுவேன்னு சொன்னேன். வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்கள் மீது ஒரு பக்கம் ஆதரவு அலைகளாகவும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பலைகளாகவும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. விஜய் கரூர் சம்பவத்திற்கு பிறகு மக்கள் எப்படி பார்க்குறாங்க?
பெரும்பாலும் மக்கள் வந்து விஜய் இன்எலிஜிபிள், not competent, மண்குதிரைன்னு நான் சொல்றதை தான் ஏற்றுக்கிறாங்க.
ஓகே.
பட் அவர் மேலே தீவிர பற்றுதல் கொண்ட ரசிகர்கள் அப்படி தான் இருப்பான்.
ம்.
ஓட்டர் கூட இல்லை அவன், ரசிகன் தான் அவன், ரசிகன் தான் அவன், ஓட்டர் கூட இல்லை அவன்.
ம்.
அவன் ஃபெனட்டிக்காக இருப்பான், அவனுக்கு வேறு எதுவுமே சிந்தனை கிடையாது. அவன் குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி விஜய் விஜய்னு சிந்திப்பான். அப்படி ஒரு கூட்டம் விஜய்க்கு ஓரளவு டெவலப் பண்ணிட்டாங்க. விஜயகாந்துக்கு டெவலப் பண்ணதை விட ஒரு 100 பேர் விஜயகாந்த் இருப்பான்னா விஜய்க்கு வந்து ஒரு 200 பேருங்க அளவுக்குள்ள அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து விஜய்க்கு டெவலப் ஆகிருக்குது. அந்த கூட்டத்தில் உள்ளவன் வந்து விஜய் விஜய்னு இருப்பான். அது ஹோல் தமிழ்நாடு அதோட பர்சன்டேஜ்லாம் பார்த்தா ரொம்ப மீகரான ஒரு சதவீதம் தான் இருக்கும். பப்ளிக்கில் விஜய்க்கு இமேஜ் போயிட்டு இவன் லீடருக்கு தகுதியற்றவங்கிறது பப்ளிக் ஆயிடுச்சு. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக மோடியை போய் பார்க்கும்போதே உங்களை நம்பி பப்ளிக் இருந்தான்னா அது வந்து ஜெயலலிதா வந்து 6% ஓட்டு உயர்ந்திருக்கக்கூடாது, 39 சீட்டுக்கு 37 சீட்டு ஜெயித்திருக்கக்கூடாது. எங்கேயாவது நீங்கள் அனில் மாதிரி இங்கேயும் உதவி இருக்கணும், ஜெயலலிதா பலகீனப்படுத்தி இருக்கணும்.
ம். ம்.
முடியலை உங்களால்.
ம்.
அப்போவே உங்களை வச்சு ஓட்டர்ஸ் இல்லை, உங்கள் ரசிகன் இருக்கான். இப்போ நான் ரசிகன் இருக்காங்கிறது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா 2011 தென்காசியில் ஒரு பசங்க நிறைய பேர் வந்திருந்தான், இங்கே எக்மோரில் நிறைய பேர் வந்திருந்தான். அந்த போஸ்டர்லேயும் பல தலைவர்களோட விஜய் போட்டிருந்தாங்க. என்ன பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுக்கும்னா ஒரு நெக்லிஜிபிள் கான்ட்ரிபியூஷன் தான். அதில் அப்போவே உங்கள் ரசிகர் மன்றத்தில் ஒரு தரப்பை டிஎம்கே ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க. ஜெயசீலன் உங்கள் மன்றத்து விஜயராமனுக்கு அவருக்கு பிறகு வந்த ஜெயசீலன் ஒரு கிறிஸ்தவர் தான், அவரை ஸ்பிளிட் பண்ணி அவங்க திமுகனே ஆயிட்டாங்க.
ம்.
அப்போ உங்கள் ரசிகர்களே ஏடிஎம்கே ஏற்றுக்கொண்ட ரசிகர்கள் தான் கொஞ்சம் பேர் போட்டான்.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக போகும்போது அவன் வந்து அவனுடைய தாக்கம் வந்து ஒன்றுமே இல்லை, அதாவது உங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்றுமே இல்லை. நீங்கள் 2011 அனில் மோகன் உதவணும், இந்த வெற்றியில் எங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொன்னீங்க.
ம்.
அப்போ உங்களை தலைவா படத்தில் ஒரு துரும்பா மதித்து அடித்து ஒன்றுமே இல்லைன்னு கொசு மாதிரி அடித்து போட்டு, விஜய் நான் உங்களை வேதனைப்படுத்துக்காக சொல்லலை, உண்மையை சொல்கிறேன், உங்களை கொசு மாதிரி ஜெயலலிதா அடித்து போட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பண்ண முடிஞ்சு உங்களால் ஜெயலலிதாவை? நான் ஃபேக்டரை தான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ 6% உயர்ந்துட்டாங்க, 39 சீட்டுக்கு 37 சீட்டு ஜெயித்துட்டாங்க. அடுத்து இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணீங்க? ஜான் ஆரோக்கியசாமியோட தப்பான ஆலோசனையால் தேவையில்லாமல் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்தீங்க. விஜய் உங்க மனசுக்கு தெரியும் ஜோசப் விஜய், சிவகார்த்திகேயன் சீமானை பார்த்து அது நாம பெருசா பேச ஆரம்பிச்சதும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பாப்புலாரிட்டி வருதேங்கிற அந்த இதை மறைக்கிறதுக்கு நீங்க கள்ளக்குறிச்சியில போய் பார்த்துட்டா அது பெரிய பப்ளிசிட்டி வந்துடும். நீங்க பார்த்தீங்க, வந்தது, நான் மறுக்க வரல. நீங்க கள்ளக்குறிச்சியில பார்த்ததுக்கு வந்தது, தினத்தந்தி ஹெட்டிங் போட்டான் எல்லாமே. பட் உங்க உள்நோக்கம் சீமான சிவகார்த்திகேயன் பார்த்ததுல ஒரு பப்ளிசிட்டி சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்குதுங்கிறதுக்காக தான் 100% நீங்க பண்ணினீங்க. என்ன ஆச்சு? அப்ப ராங் ஸ்ட்ராட்டஜி. நான் தெளிவா சொன்னேன், நீங்க கள்ளக்குறிச்சி சாவு பாருங்க, பார்க்காம போங்க. விக்கிரவாண்டில போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன்.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்ன சொன்னேன். 55% வாக்குக்கு மேல திமுக அணி எடுப்பாங்க, திமுக எடுப்பாங்கன்னு, 25க்கு மேல பாமக எடுப்பாங்கன்னு. அந்த இடத்துக்குள்ள ஜான் ஆரோக்கியசாமி அரசியல் விவரம் தெரியாதுல்ல, என்னன்னே தெரியாதுல்ல, கொடுத்த பைசாவுக்கு வேலை பார்க்கணும்ல.
ம்.
seeman கிட்ட விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 20% ஓட்டு இருக்குன்னு காலையிலையும் மாலையிலையும் இவரு வந்து விஜயை பற்றி seeman பேசிடணுமா? பேசினா 20% ஓட்டு விஜய்க்கு இருக்கான், அந்த ஓட்டு அப்படியே நாம் தமிழருக்கு விழுந்துருமா?
ம்.
என்ன பைத்தியாரத்தனமான ஒரு ஆளுங்க, எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு ஆளு John Arokiasamy. Foolish, utter foolish.
ம்.
நான் தெளிவா சொன்னேன், போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி போலரைசேஷன் தான் வந்தது. என்ன இதுல வேடிக்கை என்னன்னா, ஜோசப் விஜய் புரியணும், நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தும் உங்ககிட்ட 10 கோடி பணத்தை வாங்கிக்கிட்டு பத்திரிகையாளர்களை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய, சரி அவன் தொழில் பார்க்கறான், அவன் தொழில் அவன் பார்க்க தான் வேணும், நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவன் வேலை அதான், நான் கொடுத்த பணத்துக்கு பத்திரிகையாளன் தான் புரிஞ்சுக்கணும், நம்மள அவன் தலையை தடவுறான், முட்டாளாக்குறாங்கிறத புரிஞ்சுக்கணும். 20% ஓட்டு விஜய்க்கு இருக்குது, நோட்டாவுக்கு ஓட்டு கூடும், 50,000 ஆன்லைன் ஓட்டர்ஸ் அங்க விஜய்க்கு இருக்காங்க அப்படின்னா 2 லட்சத்துக்கு 20,000 வருதோ, 5ல 1, 2 லட்சம் ஓட்டு இருந்ததுன்னா 50,000 ஆன்லைன் ஓட்டர்ஸ். எஸ், அதை வச்சுதான் 20% ஓட்டு இருக்குன்னு சீமான்ட்ட காலையிலையும் மாலையும் சொல்லி விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்கன்னு விஜய்கிட்ட வாங்கின பணத்துக்கு சீமான்ட்ட கெஞ்சிட்டு இருந்தான்.
ம்.
சீமானும் என்ன பேசினாருன்னா, அண்ணனும் தம்பியும் சேர்ந்தோம்னா உதயநிதியை விட்டுருவோமான்னு பேசினார். அப்பவே நான் சொன்னேன், இது உதயநிதியே சீன்ல இல்ல, பிரச்சாரம் உதயநிதிட்ட ஏன் கொடுத்துருக்காங்கன்னா ஈஸி வின், அதனால கனிமொழியோ கமலஹாசனோ வேண்டாம், உதயநிதியை பார்த்துக்குவாருன்னு அவங்க அதை கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. ஓகே.
ரிசல்ட் நாம சொன்ன மாதிரி தான் வந்தது. அப்போ ஜோசப் விஜயும் ஜான் ஆரோக்கியசாமி இப்போ புரியணும், நீங்க நினைச்ச மாதிரி 20% ஓட்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் விக்கிரவாண்டியில இல்லை, நோட்டாவுக்கே ஓட்டு குறைஞ்சு போச்சு. அப்போ ஏட்டு சுரக்கா நீங்க கற்பனையா சொல்றதெல்லாம் ஓட்டே அல்ல. எப்ப அது இன்னைக்கு நிரூபணம் ஆகுதுன்னா, உங்க அமைப்பில் உள்ள எல்லாரும் ஓடிட்டான். நான் அஞ்சலி போஸ்ட் எங்கேயும் ஒட்டலைன்னு சொன்ன பிறகு 1-2 இடத்துல ஒட்டுறதாட்டு இப்ப நண்பர்கள் தகவல் சொல்றாங்க.
ம். ம்.
பரவாயில்ல, அந்த அந்த சகோதரர்களுக்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
ஆனா எவனுமே அமைப்புல இல்லாம ஓடிட்டான். டாப் ஆஃப் the all நீங்க பாருங்க, நீங்க இதுல தர்மபுரியில நினைக்கிறேன், டி செல்வம்னு இளைஞரணி அமைப்பாளர், காரியமங்கலம் மேற்கு ஒன்றியம், அவன் வந்து எடப்பாடியை வரவேற்று போஸ்ட் வச்சிருக்கான். அப்போ நீங்க எந்த பலமே இல்லாம வேட்டு சுரக்கையா வெத்தா 4 பேரை ஊடகத்துல இன்ஃபுளுன்ஸ் பண்ணி நீங்க 10 கோடி ரூபாய் ஏதோ ஜோசப் விஜய் கொடுத்திருக்கார் போலுக்கு ஜான் ஆரோக்கியசாமிக்கு, அதை வச்சுக்கிட்டு போலியா பொய்யா பண்ணும்போது உங்க ஆள் மன வலிமை இல்லாம இளைஞரணி தலைவர் எடப்பாடிக்கு போய் பேனர் வைக்கிறான்.
ம். ஓகே.
அப்ப உங்க நிலைமை என்ன? ஒரு தமிழக முன்னேற்ற கழகம் சிவாஜி அந்த இது கூட உங்களுக்கு இல்லையே.
ம்.
உங்களுக்கு நீங்க பொசிஷன் பண்ணலாம், டிவிகே வர்சஸ் டிஎம்கே, உங்க ஆள் எடப்பாடிக்கெல்லாம் போஸ்டர் போடுறான். அப்ப இவனை நீங்க நீக்கிறீங்களா? இவனை நீங்க இன்னைக்கு நீக்கிறீங்களா? இந்த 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 நிர்வாகிய பேரை போட்டு உங்க பேனரை போட்டு வச்சிருக்காப்புல.
ம். ஓகே.
அடுத்தாப்புல ஒரு சின்ன கட்சிக்குள்ள ஒரு தன்மை கூட உங்ககிட்ட இல்லை. களத்துல நிலைமை அதுதான். கையை பொத்திக்கிட்டு சும்மா டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு பேசினா அது வெறும் வார்த்தை சோறு போடுமா? ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவுமா? அப்ப நீங்க பிராண்டிங்கிற பேர்ல விஜயை ஏமாத்தி இந்த வேலையை நீங்க ஜான் ஆரோக்கியசாமி காட்டியிருக்கிறாரு.
ம். ஓகே.
இப்ப விஜயோட இருக்க எவனுக்குமே மன வலிமை இல்லை. எப்படியாவது பாஜக காரன் காப்பாத்திர மாட்டானா, எப்படியாவது எடப்பாடி கூட போய் சேர்ந்துடலாமா? அப்ப இந்த நிலைமைக்கு இப்பவே நீங்க ஆளாயிட்டீங்கன்னா அவன் என்ன மதிப்பான்? பலம் நிரூபிக்காத ஒருத்தரை நீங்க பலம் நிரூபிச்சுக்கிட்டு எடப்பாடி கிட்ட போனீங்கன்னா எடப்பாடி அந்த பலத்துக்கு மதிப்பாப்புல.
ம்.
விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சார், 8.2 நிரூபிச்சாரு, 41 சீட்டு ஜெயலலிதா அம்மையா கொடுத்தாங்க. பலம் நிரூபிக்காம இப்ப நீங்களே போய் விழுந்தீங்கன்னா தாக்கு பிடிக்க முடியாம எடப்பாடி உங்களை என்ன மதிப்பாரு? உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்?
ம்.
அவர் வேணா பாஜகவை மட்டம் தட்டதுக்கு உங்களை பற்றி அவருக்கு ஆட்கள் பேசலாமே தவிர உங்களுக்கு என்ன மரியாதை அதுல வரும்? அப்ப நீங்க அரசியல் பண்ணது எல்லாமே தப்பு. இப்போ seeman சொல்றாங்களா, நேர்மறை ஆற்றல், நாம் தமிழர் வாழ்க, வேலுப்பிள்ளை பிரபாகரன் வாழ்கன்னு நான் போறேன்னு அவர் சொல்றாரு.
ம்.
நீங்க ஸ்டாலின் ஒழிக, மோடி ஒழிக, இது என்ன அரசியல்? உங்களுக்கு நேர்மறையா என்ன அரசியல் இருக்கணும் இல்லையா? இப்ப நீங்க உங்களால சொல்ல முடியுதா ஸ்டாலினும் மோடியும் ரகசிய கூட்டணி இப்ப உங்களால சொல்ல முடியுதா?
ம்.
தைரியம் இருந்தா சொல்லுங்களேன். நீங்க தான் பெரிய போல்டாச்சே. அந்த இது வடிவேல் காமெடியில வர்ற மாதிரி தான் கேட்கணும். நீ தான் ரொம்ப போல்டாச்சே சொல்ல. அப்ப இப்போ நீங்க அந்த சொல்லுங்களேன். ஏன்னா இப்ப நிர்மலா சீதாராமன் வந்தது மோடி அனுப்பி வச்சிருக்காரு, ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் நிர்மலா சீதாராமன் பேசியிருக்காங்க.
ம்.
பட் மற்ற அண்ணாமலை, நயினாரு, ஹேமாமாலினி எல்லாம் ஸ்டாலினுக்கு எதிராக பேசியிருக்காங்க.
ஆமா.
ரெண்டும் இருக்குது, வெளிப்படையா எல்லாருக்குமே தெரியுது. ஸ்டாலின் வர இன்னைக்கு RSSக்கு எதிராக கடுமையா பேசியிருக்கிறார், மிக கடுமையா RSSக்கு எதிராக பேசியிருக்காரு.
ம். ஆமா, ஆமா.
பாஜக மையம் வச்சுதான் அந்த களத்தை அமைக்கிறாரு. அப்ப இப்ப சொல்லுங்களா, நீங்க எங்க போயிட்டீங்க? அல்லது உங்க தலைமை கழகத்தை வச்சு ஒரு அறிக்கை விடுங்களா? அப்போ வெறும் ஷோ. இன்னும் சொல்ல போனா ஜனநாயகம் படம் ஓடுறதுக்கு நீங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்டாங்கிற சந்தேகம் கூட எனக்கு இதுல உங்க மேல வருது.
சார், அப்படிலாம் கூட விஜய் பண்ணுவாருங்களா சார்?
இல்லைங்க, சந்தேகம் வருதுங்க எனக்கு.
ம்.
நீங்க ஒரு அரசியல் கட்சி, உங்களுக்கும் திமுகவுக்கும் தவேகாவுக்கும் போட்டின்னு சொன்னா உங்க ஆளு எடப்பாடிக்கு போய் போஸ்ட் அடிச்சுட்டு இருக்கான். என்னங்க அசிங்கமா இருக்கு? சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னால அங்க இருக்கு.
ம்.
அப்ப மந்துகால வச்சு மிதிச்சிடும் மிதிச்சிடும்னு சொன்ன மாதிரிலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. எந்த பலமும் இல்லாமல்லாம் நீங்க இந்த பேச்சை பேசியிருக்கீங்க. அப்போ அண்ணன் ரஜினிகாந்த என்டிஆருக்கு இணையானவர்னு எம்ஜிஆர் எல்லாம் சூசி பண்ணி நான் பேசினதுல இருந்து காப்பி அடிச்சு பண்ணிருக்கீங்க. உள்ளுக்குள்ள சங்கதி இல்லை, உள்ளுக்குள்ள சங்கதி இல்லை, அமைப்பு இல்லை, எதுவும் இல்லை, ஆள்பலம் இல்லை.
ம்.
நடிகனுக்கு கூட்டம் வருது, அது அஜித்துக்கு வந்தாலும் வரும். அஜித் கரூர்ல போய் இந்த ஒரு பாயிண்ட்ல மட்டும் பேசுறாருன்னா இன்னைக்கு கூட கூட்டம் வராதா? இல்ல சிவகார்த்திகேயன் போய் பேசுறாருன்னா வராதா?
கண்டிப்பா வரும்.
அது நடிகனுக்கு வரக்கூடிய கூட்டம்.
கண்டிப்பா வரும்.
அவன் உங்களோட ஆட்கள் உங்களுக்கு உறுத்தாத இருந்தான்னா இந்த இடத்துக்குள்ள அவன் அமைப்பு ரீதியா எதுவும் இல்லையே. கடைசியில எடப்பாடிட்டுலாம் போய் சரண்டாங்க தர்மபுரின்னு நினைக்கிறேன் அந்த இடம்.
ம்.
அப்போ உங்களுக்கு மன வலிமை இல்லை, விஜய்க்கே மன வலிமை இல்லையே. சோ நீங்க பல நிரூபிக்காம ஊதி பெருக்க விட்ட பலூன்ல அன்டெஸ்டட் not proved, நான் குத்தின ஊசி தான் கரெக்டுன்னு உங்க ஆளே நிரூபிச்சுட்டு போயிட்டான்.
சார், இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஸ்பிளிட் ஆயிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா ஸ்பிளிட் ஆயிட்டாங்க. விஜய் வச்சு கேரண்டி இல்லை. விஜய் கிட்ட ரேப்போ இல்லை அவங்களுக்கு.
ஓகே.
விஜய்க்காக அவங்க ஒரு கைதோ நடவடிக்கையோ எதுக்கோ போக தயாரில்லை.
ம்.
எல்லாரும் பறந்துட்டான். ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், விஜய் தரப்புக்கும் தெரியும், கைது பண்ணானா அது அதோட முடிஞ்சு போச்சு, எல்லாரும் ஓடிடுவான்னு தெரியும். ஆனால் நீங்க அண்டர் கிரவுண்ட் போயிருங்கன்னு விஜய் தரப்பே சொன்னதாட்டு ஒரு நெறியாளர் சொல்றாரு.
ஓகே.
எது எப்படின்னாலும் அவங்க இதில் களத்துக்குள்ள நின்று இதை போராடுறதுக்கு தயாரில்லை.
ம்.
இப்ப அமமுகவுக்கு ஒன்று வருதுன்னு வைங்க, போராடுவாங்க.
ஆமா.
அவங்க பலமான இடத்துல தினகரனுக்காக நின்று போராடுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
இந்த இடம் தான் நீங்க பவன் கல்யாணோட விஜயை கம்பேர் பண்ண முடியாது. காப்பு கம்யூனிட்டி 25% இருக்கான் காப்பு கம்யூனிட்டி.
ம்.
தென்னிந்தியாவிலே மில்டன் கம்யூனிட்டி.
ம்.
வங்காவட்டி ரங்கராவுன்னு ஒரு காபு பெரிய தாதாவை தேவநேனி நெஹ்ருன்னு ஒரு எம்எல்ஏ, தெலுங்கு தேசம் எம்எல்ஏ உண்ணாவிரதம் இருக்கும்போது கொலை பண்ணிட்டாங்கிறதுக்காக தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய கலவரம் நடந்தது. சீஃப் மினிஸ்டர் மன்னிப்பு கேட்டார். சீஃப் மினிஸ்டர் டிஜிபியை மாத்தினார். யார் சீஃப் மினிஸ்டர்? யாரு? என்டிஆர்.
ம்.
ஸோ அவனுக்குள்ள மிலிட்டன்சிங்கிறது வேற. அப்போ உங்களுக்கு வெறும் சினிமா ஒரு கேடர்ஸ் தான்.
ஓகே.
கார்த்திக் கேடர் மாதிரி தான் இவனும் ஒரு இதாக இருக்கான். ஆனால் எண்ணிக்கை கார்த்திக்கோட அதிகம். ஆனால் அவனால் ஒரு உருப்படியான ஒரு வேலையை எங்கேயும் களத்தில் நின்று பாசிட்டிவாக பிராக்மேட்டிவாக பண்ண முடியல.
ம்.
அதனால புரிஞ்சுக்கிட்டு தான் ஜான் ஆரோக்கியசாமி seeman கிட்ட 50-50 அது இதுன்னு சொல்லி உங்களுக்கு 2.5 வருஷம், எங்களுக்கு 2.5 வருஷம், முதல் 2.5 வருஷம் எங்களுக்குன்னு கேட்டாப்புல விஜய் போய்.
ம்.
seeman தரப்பு தம்பி நீ 5 வருஷத்தையே வச்சுக்கப்பா அப்படின்னு ஓரங்கட்டி விட்டுட்டாப்புல.
ம். ஓகே.
ஸோ இந்த இவங்களை வச்சு ஒரு அரசியல் நடத்த முடியுங்கிற ஒரு எண்ணமே இப்போ விஜய்க்கு போயிருக்கும். ஜான் ஆரோக்கியசாமி முடிஞ்சா நீ பேசு, விஜய் வச்சு பேசிப்பாரு. டிஎம்கே பாஜக ரகசிய உறவுன்னு வெளிப்படையாகவே நிர்மலா சீதாராமன் அம்மையார் ஸ்டாலின் 22 எம்பி இருக்குன்னு தான் வந்து பேசிட்டு போறாங்க. நயினார் சொன்னதையோ அண்ணாமலை சொன்னதையோ தூக்கி தூர போடுங்கன்னு சொல்லிட்டு தான் போனாங்க.
ம்.
தமிழுக்கு ஒரு நல்ல எல்லாரும் பார்த்த ஒரு முறை தான். இப்போ சொல்ல நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து கரூர் கலவரத்தை வந்து ரகசிய உறவு திமுக பாஜகவுக்காக மோடி சொல்லி வந்து பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லித்தான் பாருங்களேன்.
ம்.
ஏன் சொல்றதுக்கு என்ன, அதான் நீங்க சொன்னீங்க.
ஓகே. ம்.
அப்ப எதுவுமே இல்லாம, எந்த சக்தியுமே இல்லாம, எந்த அமைப்பு பலமே இல்லாம சும்மா அந்தரத்துல கம்பு சுத்துற வேலையை பார்த்திருக்கீங்க.
சார், இது முத முறையாக தவெகவுக்கு இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்த்து நிற்பாங்க, இல்லை குரல் கொடுப்பாங்க, இல்லை. ஆனால் இவங்க எல்லா நிர்வாகிகளும், முக்கியமாக தலைமை நிர்வாகிகள் போய் அங்கங்கே பதுங்கினது, 3 தனிப்படை வச்சு அரசாங்கம் தேடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது டிவிகே மேலே மக்கள் வச்சிருக்கிற அந்த மதிப்புன்றது குறையும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா விஜய் மேல ஒரு அபிமானம் இருக்கு, அது ஓட்டு அல்ல. அது ஓட்டு ஆகணும்னா படைபல பராக்கிரமங்கள் வேணும். விஜயகாந்த் கிட்ட அப்படி உருத்தான ஆள் இருந்தான்.
தமிழ்நாடு ஃபுல்லாக விஜயகாந்துக்காக மக்கள் சேவை செய்த ஆட்கள் இருந்தான்.
ம்.
மக்கள் மத்தியில் செல்வாக்குள்ள இருந்தான். அவன் நினைச்சா ஒரு 50 பேரை திரட்டி ஒரு காரியத்தை ஆற்ற முடியுங்கிற சக்தி படைச்சவன்ட்ட இருந்தான்.
ம்.
இங்க விஜய் தவிர இது எல்லாரும் ஒரே மாதிரி தான். எல்லாரும் விஜய்க்கு பிறகு நான் தான் அடுத்த விஜய் நினைக்கக்கூடிய டைரக்டா விஜய் கான்டாக்ட் தான். இதுன்னு சொல்ல போனா சிவாஜி ரசிகர் மாதிரி தான்.
ஓகே.
அந்த மாதிரிப்பட்ட ஒரு கூட்டம் தான் விஜய் ரசிகர் கூட்டமும் இருக்குது. இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்லாம் வந்து தலைமையிலிருந்து தூண்டி சில விஷயங்கள் பண்ணனால அவங்களுக்கு இயல்பா ஒரு அரசியல் நடவடிக்கைகள் செய்யறதுக்குள்ள சக்தியும் இல்லை, அதற்குள்ள லீடர்ஷிப்பும் இல்லை. எப்படி விஜய்க்கு ஸ்டேட்ல லீடர்ஷிப் இல்லையோ இவங்க லோக்கல்லையும் லீடர்ஷிப் உள்ளவங்க யாரும் இல்லை. நீங்க தேமுதிக வரும்போது பார்த்துருப்பீங்க, எல்லா இடமும் ஒரு கவுன்சிலருக்கு தகுதி படைச்சவன், ஒரு அனங்கை முருகேசன் ஒரு எம்எல்ஏ தகுதி படைச்சவன், கிண்டி வேணு, ராஜன், இப்படி எல்லா பகுதிகளிலையும் பெரம்பலூர் இந்த பகுதியெல்லாம் ஸ்ட்ராங்கான ஆர்கனைசர்ஸ் தெளிவாக நின்னாங்க.
ம். ம்.
அவங்க விஜயகாந்தையும் முன்னிலைப்படுத்தினாங்க, தங்களையும் அந்த பகுதியில் முன்னிலைப்படுத்தினாங்க.
ம்.
அது ஒரு அமைப்பா தெளிவா இருந்தது. அதனாலதான் விஜயகாந்த் தரப்பு அதிமுக அந்த கட்சியையே எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடும்போது பல இடங்கள்ல மோதல் நடத்தினாங்க.
ம்.
தேமுதிக அதிமுக கூட கூட்டணி போக முன்னாடி பல இடங்கள்ல மோதல் நடத்தினாங்க. அதிமுகவே அடிச்சு விரட்டினாங்க தேமுதிகவில் உள்ள யங்ஸ்டர்ஸ். நான் அது வன்முறையை நான் ஆதரிக்கல, ஒரு அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் இருந்துங்கிறதுக்காக நான் சொல்றேன்.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி தேமுதிகவுக்கு இருந்து ஆர்கனைசர்ஸ் இருந்தான்.
ம்.
அதுக்கு பிறகு அவங்ககிட்ட பொன்னுச்சாமி, கூப்பா கிருஷ்ணன், பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தனால தான் விருத்தாச்சலம் ஜெயிக்க முடிஞ்சது.
ம்.
அதனால தான் நான் விஜய்க்கு சொன்னேன், நீங்க கத்தோலிக்க பிள்ளைமாருன்னு திருச்சி கிழக்குக்கு வந்தீங்கன்னா இந்து வெள்ளாளர்களை திரட்டி உங்களை நான் தோக்கடிச்சு போடுவேன்னு சொன்னேன். ஸோ இப்போ எல்லாமே அப்படிதான் இருக்குது. இப்போ பிஜேபியில் ஒரு தரப்பு கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் எதை தின்னா புத்தம் தெளியும்னு விஜயை மடக்கி போட்டுடலாமான்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, பலம் நிரூபிக்காத விஜய், அது சிஏ எதிர்த்து களமாடின விஜய், வற்போட எதிர்த்து களமாடின விஜய், அவருக்கு உள்ள ஓட்டு உங்களுக்கு வராது, அறிவிலிகளா இருக்காதீங்க, லாஃபிங் ஸ்டாக்காக ஆகாதீங்கன்னு நான் என் கருத்தை அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓகே. ஆனா அந்த கூட்டத்த வந்து யாரும் வேஸ்ட் பண்ண விரும்ப மாட்டாங்கல்ல. தன் பக்கம் ஈர்க்கணும்னு எல்லா கட்சிகளுமே விரும்பும்.
தப்பு இல்லை. நான் என்னன்னா அது முயற்சி பண்றதுல தப்பே இல்லை. இப்போ இந்த எடப்பாடி போஸ்டர் கூட எடப்பாடி அவர்கிட்ட காசு கொடுத்து எடப்பாடி செட்டப்பில் பண்ணாங்களா இல்லை அவரே பண்ணாங்களாங்கிறத தேமுதிக தலைமை கழகம் தான் அதை முடிவு பண்ணணும். அது அவங்க மனவலிமையோட முடிவு பண்ணால் நம்ம அவங்க ஸ்டடினஸ் விஜய்கிட்ட இருக்கு நம்ம சொல்லிடுவோம்.
ம். Okay sir. Sir, இவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து போய் பதுங்கினதுக்கு அப்புறமா விஜய் தரப்புல இருந்து, அதாவது தலைமையில இருந்து ஒரு அறிக்கை வருது. 2 வாரம் எந்த நிகழ்ச்சியும் இல்லை, தள்ளி போடுங்க அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்தை முடக்கிட்டா தவெக முடங்கிடும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், அதை நம்ம எடுத்துக்கலாமா?
புஸ்ஸி ஆனந்த் இருந்தால் மட்டும் தவெக பெருசாக இருந்துரும் நான் சொல்ல வரல.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா தவெக அமைப்பு இல்லை. விஜய் அல்ல தவெக, புஸ்ஸி ஆனந்த் தான் தவெக. விஜய் மன்றங்கிறது புஸ்ஸி ஆனந்த் ஆர்கனைஸ் பண்ணதான். ஃபர்ஸ்ட்ல விஜயராமன் ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர், எனக்கு ஒரு டி நகரில் திமுகவில் ஒரு கிளையில் இருக்கிறார்.
ம். ம்.
அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணார். இவங்களுக்காக தீக்குளிக்க போனதெல்லாம் செட்டப்பு தீக்குளிப்பு தான்.
ஓகே. ம்.
விஜய ஆசுடா தீக்குளிப்பு அப்படின்னு அவர் தடுக்க வருவான். எல்லாமே விஜய் எல்லாமே மோசடி நாடகம்தான்.
ம்.
சதீஷ் சந்திரசேகர் எல்லாத்துக்கும் தெரியும். மோசடித்தனத்தில் கில்லாடிங்க அவங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் பண்ணவர்.
அதுக்கு பிறகு அவரை மாத்திட்டு கிறிஸ்தவ மத உணர்வுல அவங்க ஜெயசீலன் ஒருத்தரை மத உணர்வுல அவங்க போட்டாங்க.
ஓகே.
அதுல அவர் வந்து அந்த ஸ்பிளிட்ல திமுக பக்கம் போயிட்டார்.
ம்.
திமுக மன்றத்தை ஸ்பிளிட் பண்ணி கையில எடுத்துட்டாங்க அவரையும் நிறைய மன்ற இதையும்.
ஓகே. ம்.
ஸோ அதற்கு பிறகு வந்தவர் தான் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் தான் எஸ் ஏ சந்திரசேகரனை மீறி ஒரு ஆர்கனைசராக இருந்தார். எஸ் ஏ சந்திரசேகரன் நான் அண்ணா விஜய் எம்ஜிஆர்னு அவங்களுக்குள்ளே சொல்லிக்குவாங்க.
ஓகே.
விஜய் அதுக்கு சம்மதிக்கல. அப்போ அவரை பிம்பப்படுத்தி புஸ்ஸி ஆனந்த் ஆர்கனைஸ் பண்ணு விட்டுட்டார்.
ம்.
ஆர்கனைசேஷன்ல விஜய்க்கும் ரசிகர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ஆமா.
விஜய்க்கு பிம்பத்தை வச்சு ஆர்கனைஸ் பண்ணது புஸ்ஸி ஆனந்த். எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் ஆதரவாளர்கள் தான். அதனால தான் நான் புஸ்ஸி ஆனந்த் படத்தை போடுறாங்க, இது நான் 2 ஹீரோ சப்ஜெக்டான்னு நான் கேட்கவும் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு வீடியோ பேசியிருப்பானே, இது லீடர்ஷிப்பே போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும், வார்த்தை பலிக்குது, ஒன்றும் இல்லாமல் போயிருங்கிறது.
ஆமா. ம். ம். ம்.
ஸோ அந்த இடம் அமைப்புங்கிறது புஸ்ஸி ஆனந்த் தான், தவெக. அவர் தான் இதுக்கு தாய் தந்தை எல்லாம் விஜய் மன்றத்துக்கு. விஜயராமன், ஜெயசீலன் ஒரு கட்டத்துக்கு பிறகு புதுச்சேரியில் எம்எல்ஏ இருந்த புஸ்ஸி ஆனந்த் தான் முழுக்க இதை பார்த்துக்கிட்டாரு. மற்றபடியும் விஜய்க்கு ரொம்ப நெருக்கங்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அது நான் பேச மாட்டேன்.
ம். ஓகே.
அது மாதிரி விஜய் தொடர்புபடுத்தி திரைக்கலைஞர்களை பேசுறதும் தங்களை டிஃபெண்ட் பண்ண முடியாத யாரை பற்றி பேசுறதும் அது அநாகரிகம், அது ஒரு தன்மையற்ற செயல். அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது, நமக்கு அது தேவையற்ற ஒன்றும் கூட.
ஓகே.
இதில் புஸ்ஸி ஆனந்துக்கு நேரம் காலம் இவங்களை டீல் பண்றது திட்டுவார் பார்த்தீங்களா ஒவ்வொருத்தனும்.
ம்.
இதுதான் புஸ்ஸி ஆனந்துக்கு இவனுக்கு தான் கான்டாக்ட். ஸோ புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா தவெக இல்லை. என்றாலும் விஜய் ஜான் ஆரோக்கியசாமியை கிறிஸ்டின் லாபியில பைபிளை தூக்கிட்டு தெரிவாராம் ஜான் ஆரோக்கியசாமி.
ம்.
அவரை விஜய் நம்பிட்டார். உண்மை, விஜய் கிட்ட பணத்துக்காக ஜான் ஆரோக்கியசாமி பண்ணினாலும் அவர் விஜய் மேல வரணுங்கிற எண்ணம் உண்டு.
ம்.
அது விஜய்க்கு இவர் ஜான் ஆரோக்கியசாமி உண்டு.
ஓகே.
அது எண்ணம் வெளிப்படும் போது விஜய் அதை புரிஞ்சிருப்பாரு.
ம்.
அப்போ அவரை அவர் தெளிவாக எடுத்துக்கிட்டாரு. அதே வேளையில அமைப்பு பலம்ங்கிறதுல புஸ்ஸி ஆனந்த் மீறி அங்கே எதுவும் நடக்காது.
ம்.
ஸோ புஸ்ஸி ஆனந்த் இல்லையே தவெக இல்லை, அதான் உண்மை. நான் ஏற்கனவே அதை சொல்லியிருக்கிறேன்.
ஓகே. ஓகே. ஒருவேளை கைது பண்ணி ஓராண்டு 2 ஆண்டு சிறைப்படுத்திட்டாங்கன்னா 26 தேர்தலில் தவெக போட்டி போறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
ஒரு ஆண்டு 2 ஆண்டுலாம் சரி இதெல்லாம் நம்ம ஈஸியாக சட்டத்தை நம்ம கையில் எடுத்துட்டு பேச முடியாது. கைது பண்ணுனா சட்டம் தன் கடமை செய்யும், ஜெயிலுன்னா பெயில் உண்டு யாருக்குனாலும். அவர் ஒரு எம்எல்ஏ இருந்தவர், அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை.
Okay sir. ம்.
இவங்க களத்துக்குள்ள வந்தாலும் என்னத்தை சாய்ச்சிட போறாங்க, ஒரு புண்ணாக்கும் சாய்ச்சிட மாட்டாங்க. இதுதான் மற்றவங்களுக்கும் எனக்குள்ள வித்தியாசம்.
ஓகே.
அது மண்குதிரை இன்காம்பிட்டன் இன்எலிஜிபிள்ங்கிறது தொடர்ந்து நிரூபணமாகும். விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய பிளஸ்ஸாக வரும்.
ஓகே.
அத்தனை அரசியல் விமர்சகர்களும் தோத்துட்டானா நான் ஜெயித்துட்டானா?
ம்.
ஜெயித்துட்டான்னு இல்லை, எனக்கு அந்த சுயநலம், சந்தர்ப்பவாதம், மோசடித்தனம் எல்லாம் எனக்கு தெரியுது. இப்போ நீங்கள் கிராமப்புற உள்ளாட்சியில் வந்து 12,000 வார்டில் 200 வார்டில் நின்றுட்டு மூணாவதுன்னு காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. நான் தான் அடித்தோம், எங்க டீம் தான் அதை அடிச்சு தகர்த்துச்சு, ஓடிட்டாங்க எல்லாரும்.
ம். ம்.
கடைசியில் அதுல ஒரு நெறியாளர் கூட, சார் நீங்க சொன்னதான் உண்மைன்ட்டாங்க. எனக்கு இது ஒரு மோசடி கும்பல், மோசடித்தனம், மக்கள் நலன்லாம் அக்கறை இல்லாதவங்கன்னு தெரியும், பாப்புலாரிட்டியை காசாக்க வராங்கன்னு தெரியும்.
ம்.
அதை நான் சொன்னேன், அது கரெக்ட் ஆயிட்டு இருக்குது.
ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.